ஏன்னா கையில் காசு இல்லாமல் எப்பட்றா வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, நிறைய பேர் அந்த யோசனையில் இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷனு. ஏன் அப்படின்னா நீங்கள் வெளியில் திரும்ப நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் லோனுக்கு போய் அலையணும். லேபர் இப்போல்லாம் வந்து இந்த லேபருக்கு வேலைக்கு கூப்பிட்றோம் இல்லையா சார், அவங்கள பிடிக்கிறதுலாம் ரொம்ப சிரமமாக இருக்குது சார்.
கண்டிப்பாக
வீட்டில் ஒரு சின்ன ஒர்க்கு ஒரு ரீஒர்க் பண்ண அப்படின்னா கூட அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க.
மேடம், நம்ம கிட்ட கண்டிப்பாக இந்த லேபர் ஒர்க்கு அப்படிங்கும்போது எனக்கு நினைவு வருது மேடம். இப்போது நாங்களே மெட்டீரியல் வச்சுருக்கோம்.
ம்
இப்போ எங்ககிட்ட மேன் பவர் அவங்ககிட்ட இருக்காது. பட் நம்ம அதை கம்பேரிசன் பண்ணுவாங்க, நீங்கள் எத்தனை மணிக்கு வேலைக்கு வராங்க, எத்தனை மணிக்கு வேலைக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க, பட் நீங்கள் எந்த நேரமாக பண்ணுறீங்க, இந்த மாதிரி நிறையா இருக்கும்.
ம் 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 நாங்கள் எங்களால் அது செய்ய முடியல.
ஆனால் நம்மக்கிட்ட ஒரு வீடு கட்டுறீங்க, அப்படின்னா சார் ஒரு வருஷம் தான் சர்வீஸ் சார்ஜாக கிடையாது. அவங்க லைஃப் லாங் இருக்கிற வரைக்கும் அவங்க நிறைய இடத்துல ஒரு வீடு சார் இது இதாகிடுச்சு, டோர்லாம் கொஞ்சம் கல் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம் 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 ம்
நாங்கள் உடனே அந்த இடத்துல போய் நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஓ, மெயின்டெனன்ஸ்.
அதுக்காக அந்த உண்டான ஸ்பேர் பார்ட்ஸுக்கு தேவையான அமௌண்ட்டை மட்டும் வாங்கி அவங்களே கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம சர்வீஸ் அடிப்படையில் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, பண்ணி கொடு. ஓ
ஒரு இடத்துல தண்ணியே நிற்கிது, மழையில மேலே நிற்கிது சார் அப்படின்னாலும் நம்மளுக்கு தெரியுது, தேவையான மெட்டீரியல் வாங்கி கொடுத்துட்டா போதும்.
ம் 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 ம்
இப்போ அவங்க மெட்டீரியல் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம சர்வீஸ் அடிப்படையில் பண்ணி கொடுத்துறோம்.
பண்ணி கொடுத்துறோம்.
அது மாதிரி எந்த காலத்துலையுமே ஒரு சின்ன ரிமார்க் இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி மணல் வந்து இல்லை, மணல் வந்து கிடையாது, மணல் வந்து இருக்குது, திருச்சியிலேருந்து தான் வரணும்.
ஓ ஆ பெரிய
அதுலேயே வந்து நிறைய டூப்ளிகேட் மணல்லாம் வருது, மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம் ம் ஆ
ஆத்து மணலில் வீடு கட்டினா ஜெயிலுக்கு தான் போகணும், பரவாயில்லையா? அப்படின்னா உங்க சொத்தை எழுதி விற்கிற மாதிரி இருக்கும், அது உங்களுக்கு பரவாயில்லையா?
தம்பி, ஆத்து மணல்ல வீடு கட்ட சொன்னதுக்கு நீங்க என்ன இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
பின்ன என்ன மேடம், இன்னைக்கு தேதிக்கு ஆத்து மணல் கிடைக்கிறது அவ்வளோ டிமாண்டு. இப்போ உங்களுக்கு ஆத்து மணல் கண்டிப்பாக வேணும்னா நீங்கள் திருட்டு மணல் தான் எடுக்கணும். அப்படி பண்ணினா உங்களுக்கு போலீஸ் தான் பிடிக்கும். அப்படி இல்லை எனக்கு கண்டிப்பாக வேணும்னா நீங்கள் ஏதோ நான் சொல்லலை, உங்கள் சொத்தையே எழுதி வைக்கணும். ஏன்னா மணல் அவ்வளோ ரேட்டு போயிட்டு இருக்கு, 10 மடங்கு விலை ஏறிட்டு இருக்கு.
மக்களுக்கு இது வந்து மணல் நினைக்கிறாங்க, மணல் கிடையாது. அதே மாதிரி மணல் மாதிரியே ஆன ஒரு செயற்கையான மணல்லாம் இப்போ இருக்குது.
ஓ
பட் எம் சாண்டில் பண்ணுறோம், அதே பூச்சு வேலைக்கு பார்த்தீங்கன்னா பி சாண்டில் பண்ணுறோம்.
ஆ ஆ
அப்போ எம் சாண்டுங்கிறது வந்து இப்போ புதுமையான ஒரு கலவை தானே.
ஓகே. ஆ
இப்போ அதை வச்சு நம்ம கட்டும்போது அதில் கூட வரக்கூடிய சின்ன சின்ன ரிமார்க்ஸ்லாம் இருக்குது.
இருக்கு. ஓ
அது வந்து அதுக்கான ஒரு பர்டிகுலரான ஒரு சிமெண்ட்டை பயன்படுத்தும் போது நல்லா இருக்குது.
ம்
இல்லை அது அப்பார்ட் வேறு ஏதாவது லோக்கலான ஒரு சிமெண்ட் நம்ம கலக்கும்போது அதனுடைய தரங்கள் குறைக்கப்பட்டு அதனுடைய கசிவுகள் நிறைய வருது.
ஓ வருது.
ஸோ அப்படிங்கும்போது மக்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி இதெல்லாம் வந்து ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஓகே, கண்டிப்பாக. ம்
ஆனால் இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், அதாவது கண்டினியூவாக நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கோம் இல்லையா, நமக்கு மட்டும்தான் அதை வந்து எப்படி ஆஃப் பண்ண முடியும், அதை எப்படி சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
ம் ஓ
சும்மா நம்ம வந்து ஒரு கம்மி விலையில வீடு கட்டி கொடுக்குறாங்க, ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சி அவங்க போயிட்டு அந்த பணமும் அவங்களால இது பண்ண முடியாது, அந்த வீட்டையும் அவங்களால முழுமையாக நிறைவேற்ற முடியாது.
ஆ ஆ ஓகே.
கட்டின வீடும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குவாலிட்டி இல்லாமல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஒரு சிலர் இப்பதான் கட்டின வீடு அது பார்த்தா
இப்போ தான் கட்டின வீடாக இருக்கும், பார்த்தீங்கன்னா ஓதம் அடிச்சிட்டு இருக்கும், தண்ணி நீர் கோத்துட்டு இருக்கும்.
ம் ம்.
அந்த மாதிரி எந்த ஒரு குறைபாடுகளும் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து இந்த வீடு கட்டுறதுல இருக்கு வந்து ஒரு டாக்டரேட் மாதிரி.
ஓகே. ம்.
ஸோ அதில் வர என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அப்போ கட்ட கட்ட வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை கட்டி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், A to Z எல்லாமே.
பிரச்சனை. ம்.
இப்போ ரொம்ப நிறைய கிராக் வந்துருச்சுங்க சார் அப்படிம்பாங்க. சரி, கிராக் வந்த வீடாக இருந்தாலும் சரி, அதை எப்படி நம்ம வந்து சால்வ் பண்ணணும்.
ஓகே. திரும்ப எப்படி ரீவொர்க்
ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வேறு இடத்துல கட்டிட்டோம், அது இது பண்ணுவாங்க, அதுக்கு என்ன ஐடியா? ஸோ இப்போ வெய்ய காலத்தில் வீட்டில் இருக்கவே முடியல, அதுக்கு என்ன பண்ணுறது, நல்லா கூலிங் இப்போ நிறைய அதுக்கு முன்னாடி டெக்னாலஜி சொல்யூஷன் அதை வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம் ம். ஓகே. ஓகே.
அதனால் நம்ம இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வீடு சம்பந்த விஷயமா எதுவாக இருந்தாலும் சரி, நாம் வந்து அவங்களுக்கு வந்து சர்வீஸ் அடிப்படையில் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணிக்கலாம்.
அதில் வந்து நிறைய வெல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால தான் நம்ம இவ்வளோ சொல்கிறோம்.
ம் ம்.
ஸோ அப்போ நான் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து ஏதோ இந்த வீடாக இருக்கட்டும், வீடு சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், அப்போ நம்மக்கிட்ட கட்டுற வீடுகள் எப்படி இருக்கும்னு பாருங்கள், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
ம் ம்.
ஒரு சில இடங்களை பொறுத்து இருக்கும். சார் நாமளே வந்து இடம் அவங்கள தான் இருக்கும், நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம்.
ம்.
பட் ஆனால் அந்த ஏரி இந்த மாதிரி நீர்நிலைகளை சார்ந்த ஒரு இடத்துல இருக்குது அப்படிங்கும்போது ஓத அடிக்கும்.
ஓகே.
அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சம் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்க தான் செய்யும். அவங்க வந்து அதுக்கும் நாங்கள் கிட்ட சொல்யூஷன் இருக்குது, அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும்.
ஓகே. ம். ஆகும். ஓகே.
இப்போ நம்ம எல்லாமே நாமளே ஒரு சர்வீஸ் வண்டியில் பண்ணுறோம், பட் நம்ம நாமளே செலவு பண்ணி நாமளே பண்ண முடியாது இல்லைங்களா? அதுக்கு கொஞ்சம் குவாலிட்டியான ஒரு சிமெண்ட்டு, அப்புறம் இந்த டாக்டர் ஃபிக்ஸிட்டுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் ஒரு கெமிக்கல்லாம் இருக்குது.
கண்டிப்பா. இருக்கு. ஓகே.
இதெல்லாம் கொஞ்சம் அவங்க வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி இது நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும்.
ஓ!
ஒரு பெயிண்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபெவிகாலில் போட்டு பண்ணணும், கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கணும்.
ஓகே.
அதே மாதிரி அவுட்டரில் கொஞ்சம் பட்டி போட்டுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், ஒரு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
ம் ம். ம் ம்.
இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பயங்கரமான எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம கொடுப்போம்.
குடுக்கணும். ஓகே.
அது இடம் பொருள் ஏவல்.
ம் ம்.
இப்போ நம்ம ஒரு லைவ்ல நம்ம சாதாரணமாக ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது நம்மளோட அதிகம் நம்ம ஒரு பொதுவாக தான் பேச முடியும், ஜென்ரலாக நான் பேச முடியும்.
ஜெனரலா வீடு கட்டணும்.
வீடு கட்டி பேசணும் அப்படின்னா சார் கட்டின வீடா, கட்டின ரெடி ஹவுஸா அப்படின்னு சொல்லி என்னால் குறைவாக தான் சொல்ல முடியும்.
ம்.
எதுவாக இருந்தாலும் ஒரு நேரலையில் வராங்க, நம்ம அலுவலகத்துக்கு வராங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வராங்க அப்படிங்கும்போது சார் இவர் இடம் வச்சுருக்கேன், அந்த நபருக்கு என்ன தேவையோ, எப்படி ஒரு ஒரு மருத்துவமனை ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன விசாரித்து இந்த குழந்தைக்கு என்ன ஆகுது ஏதாவது அப்படின்னு எல்லாம் விசாரித்து அதுக்கு உண்டான மருந்து கொடுக்குறாங்களோ, அந்த குணமாகி அது எப்படி நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து நல்லா பெரிய ஆளாக வருதோ, அதே போல் வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நாம் வந்து ஒரு டாக்டர் மாதிரி அவங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டு, மெடிசன் வேணால் மெடிசன், மாத்திரை வேணால் மாத்திரைன்னு எது வேணுமோ, அவங்களுக்கு லோன் வேணால் லோனு, லீகல் வேணால் லீகல் ஒப்பீனியன், ஈஸி வேணால் ஈஸி போடுறது பிடிக்கிறது, பட்டா சிட்டா அடங்கல் வாங்குறது பிடிக்கிறது, இபி வாங்குறது, இந்த மாதிரி அப்ரூவல் வாங்குறது, பில்டிங் அப்ரூவல், லேண்ட் அப்ரூவல், எல்லா விஷயமும் சரி அவங்களுக்கு வேணுங்கிறத நம்ம கொடுத்துட்றோம்.
ஆ. ம். ஓகே. ஓகே. மாத்திரை. ஓகே.
அவங்க அதுக்கு ஆரோக்கியமாக ஆயிடுறாங்க, அதன் பேரம் வீடு கட்டுறாங்க.
ம்.
அவங்க வர பலன் இருக்கு இல்லையா, எதை தேடி வந்தாங்களோ, ஒரு இடம் வாங்கணும்னு தேடி வந்தாங்க, அவங்களுக்கு இடமாகவும், ஒரு வீடு கட்டணும்னு வரவங்க ஒரு வீடாகவும் கட்டி கொடுத்துட்றோம்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு டாக்டர் நம்ம இந்த ஃபீல்டில் வந்து நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா நம்மளுடைய அறிவை நம்ம வந்து வளர்த்திக்கிட்டோம்.
ஓகே.
அப்போ இந்த ஃபீல்டில் வந்து நம்ம டாக்டர் தான்.
Okay
அதனால் நம்பிக்கையோடு வந்தாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். அதில் ஒரு சிறு அளவு கூட வீண் போகாமல் அவங்களுக்கு 100% நம்பிக்கையோடு நம்ம செஞ்சு கொடுத்துருவோம் மேடம். அந்த மாதிரி.
okay okay. So super. So land doctor அப்படின்னா நம்ம இனிமேல் டாக்டர் சுமன் சார் ஞாபகம் வச்சுக்கலாம். பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு வேறு ஏதாவது கேள்வி, சந்தேகம், நிலம் வீடு சம்மந்தமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். கண்டிப்பாக சார் சொன்னது உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இல்லை இதுக்கப்புறம் நம்ம யூடியூப்பில் போடுறோம் அப்படின்னா பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு புதுசாக இருக்கும். ஏன்னா இவ்வளவு விஷயங்கள் வந்து நம்ம நேரலையில் யாருமே பேசி கேட்டிருக்க மாட்டோம். அதாவது குறிப்பாக இந்த மாதிரி நிலம் சம்மந்தமாக பேசுகிறவங்க இவ்வளவு டெப்த்தாக அவங்களுக்கான விவரங்கள் கொடுக்க மாட்டாங்க. இதுவே சார் ஓரல்னு தான் சொல்கிறாரு, இதுவே நான் மேலோட்டமாக தாங்க சொல்கிறேன், நேரில் வந்தீங்க அப்படின்னா இன்னும் விளக்கம் கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நிறைய தெளிவுகள் கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், நிறைய கைடன்ஸ் தேவைப்படுது. அதை வந்து நம்மளுடைய ஜெயராம் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து உங்களுக்காக கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேள்விகள் இருக்குது அப்படின்னா நேரலைக்கு பேச முடியல, இல்லை இப்போ யூடியூப்பில் வீடியோ பார்த்த அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிப்பில் பாருங்கள் நம்பர் இருக்குது 9600438888. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம சுமன் சாரோட நம்பர், அந்த நம்பருக்கு நம்ம பேசிக்கலாம், அந்த நம்பருக்கு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.